தெளிவா இருக்குண்ணா போட்டோகிராஃபி. ஏழு.
அன்பே எத்தனை?
ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க நறுக்கு ஓட்டுங்க. அது ஓட்டிருங்க. மாடு கூட வருதுங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க.
வாங்க சோழர் கூட வாங்க, வா சோழர் கூட வா.
போடு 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 போடு
சோழார் பெட்டியா வேப்ப பெட்டியா? கண்கொள்ளா காட்சி.
ஓட்டிருங்கண்ணே.
அன்பு பழசாமியா ராஜபாண்டியா சங்கிலியா ஆனந்தா குட்டச்சட்டி அன்பு அன்பு கூடலூர்.
போடு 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 போடு
இரண்டாவதாக ஐயம்பலம் லட்சுமி மாவட்ட நினைவாக பாலார்பட்டி ஜெகதீஷ், மூன்றாவதாக சின்னவரான பரமசிவ நினைவாக கம்பம் நாட்டாமை தவமணி பாலு, நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாலகிருஷ்ணன். நான்கு மாநிலம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். தற்சமயம் முதலாவதாக
போடு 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 போடு. ஆ நல்ல இடத்த பார்த்து நிப்பாட்டணும். மாடு ஊரங்க. ஆ நிப்பாட்டு.
கடுமையான போராட்டத்தை
இதில் போயிரு, இதில் போயிரு. ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பதினேழு வண்டி மொத்தமா வருது. காவலி கவனத்திற்கு உங்களுக்கு வலது பக்கம் கல்லு குமிச்சு வச்சிருக்காங்க.
ஆ ஏறு.
ஆ ம் போகலாம். சரிங்க.
இல்லை, அதே சொல்லுங்க.
ஆமாம்மா, அடுத்து அடுத்து மெதுவா மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவா. ஐயா ஐயா மாடு வருது, வந்துக்குங்க ஓரமா. மெதுவா மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்லை.
இந்த வண்டியில் போகிறது நல்லது இல்லை. போயிடுவா.
ஆ இதில் போயிடலாம். ஏறுங்க, ஏற்றுங்க, சும்மா ஏற்று ஏறுங்க. மாறுறா மாறுறா.
அங்கே போய் உள்ளே மாட்டிக்கிட்டு கிடக்கால. அந்த வண்டிக்காரன் போனாலும் நம்ம கிட்ட விலகிட்டு போயிடலாம்.
சரி. ஆ மெதுவா மெதுவா, ஒன்றும் இல்லை, போங்க போங்க, நான் ஆ முப்பது திரும்பிங்க, முப்பது திரும்பிங்க.
போன் தான் போயிடுவோம்.
மெதுவா மாடை வைக்கிறேன், மாடை வைக்கிறேன், மாடை வைக்கிறேன். ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. ஆ ஏறுங்க ஏறுங்க. போ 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 போங்க.
கம்பம் நாட்டாமை தவமணி பால்
சும்மா போ, சும்மா போ, சும்மா போ, சும்மா போங்க. மெதுவா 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 போடுங்க. போடு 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 போடு. பயப்பட வேணாம், நான் சொல்கிறேன். போ, நீ ஓடுங்க.
நல்ல பேர் இருக்கும்.
மெதுவா மெதுவா மெதுவா. மாடு பின்னாடி இல்லை, ஸ்லோ ஆயிருது. நான் ஏறேன், நான் விட்டு போய்க்கிறேன் போய்க்கிறேன் போய்க்கிறேன். ஆ ஏறுங்க, டக்குனு ஏறுங்க. இல்லை ஓட்டுங்க, போங்க. ஸ்பீடு பிரேக்கர் இருக்குங்க, ஓட்டிக்கங்க.
பி எஸ் முருகன் இரண்டாவதாக, மூன்றாவதாக பாலார்பட்டி சுவாமி, நான்காவதாக ரஹீம் ராவுத்தர் கம்பம், ஐந்தாவதாக அணைப்பட்டி மலையப்பன்,
நீங்கள் நீங்கள் முதல்ல ஏறாமல் பரவாயில்ல லெஃப்ட்டில். ஓடு ஓடு ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஆறாவதாக கோட்டூர், ஏழாவதாக கம்பம் பின்னாத்தாவர்.
அண்ணே
போய் திருப்ப வைக்க.
ஓ ஓடு ஓடு, லைட்டாக ஓடு. ஆ அப்படியே போடு, அப்படியே
எட்டாவதாக கருப்பூர் வீரர் பெருமை.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. லெஃப்டில் வைங்க நீங்கள்.
இரண்டாவதாக பாலார்பட்டி கோபி ஓட்டும் சாரதி. இரண்டாவதாக சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் கூடலூர்.
சும்மா விடுங்க, சும்மா விடுங்க.
மூன்றாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தார். நான்காவதாக பாலார்பட்டி கோபி. ஐந்தாவதாக அணைப்பட்டி. ஆறாவதாக கருப்பூர் வீரத்தேவை.
அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸ் அட்வான்ஸ் போட்டு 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 போட்டு.
உங்களுக்கு இடது வர மண்ணு குமிச்சிருக்காங்க. ஓட்டாம இருந்த சாரதிகள் கவனமாவாங்க. வேகமா போய் திருப்பியா நடுமாடு மோட்டர் கடத்துல வேகமா போய் திருப்பு. டூலருக்கு பாத்துவா, ஓஜாடி டூலருக்கு பாத்துவா.
மெதுவா, மெதுவா, மெதுவா. ரைட்ல.
திருப்ப மாட்டேன்.
இங்க இங்க அவர் மைக் வண்டி டக்குன்னு உள்ள திருப்பி உள்ள வந்துட்டாப்ல. ஓட்டு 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 போயிருங்க போயிருங்க போங்க சும்மா போங்க. ஆ மெதுவா மெதுவா மெதுவா. போய் திருப்பிங்கம்மா. மெதுவா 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 மாடுங்க. ரோடு சின்ன ரோடு. மெதுவா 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 மெதுவா. இரு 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 இருங்க இருங்க இருங்க. வைக்க வைக்க வைக்கிற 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 மாடு வைக்கிறேன் விடுங்க, எல்லாம் வைக்கிறேன். ஆ மெதுவா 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 மெதுவா.
ஆமாம், மாடு முன்னாடி நல்லா கிடக்கு.
ம் போட்டேன். மெதுவா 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 போயிடும் போயிடும் திரும்பி கிடையாது. ம் போலாம்.
சும்மா கிடந்தாரு.
சும்மா இருங்க, வாய விடாதீங்க. விலைங்க பானை விட்டுருங்க அதோட.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தகமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட பால பிரமிகா. இரண்டாவதாக மீசை ரவி ரகிம் ராவுத்தர் கம்பம். மூன்றாவதாக கூடலூர் சகுந்த. பதினேழு வண்டி மூணு வண்டிகள் தனித்தனியா.
ஏறுங்க. ஆனால் இங்கே இல்லை, மதுரை.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தகமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கம்பம் பால பிரமிகா. இரண்டாவதாக கம்பதி, மூன்றாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா.
ஆ ஓடு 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 ஓட்டுங்க.
முதலில் கொண்டு எடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் நல்ல அந்த பல்சர் வருதா. இரண்டாம் மாட்ட மாமா அனௌன்ஸ் பண்ணுவா. வாண்டா வந்துரு.
ஓட்டு போட்டு போட்டு போட்டு.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பால பிரமிகா கம்பம். அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு. இரண்டாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட மீசை ரவி ரகிம் ரா.
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. ரைட்
மூன்றாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட
சும்மா நிப்பாட்டுங்க. கீரை கொஞ்சம்.
சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் கூடலூர்.
ஆ ஓட்டு. ஏய் மெதுவா.
மூன்றாவதாக பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா.
போட்டு போங்க. ரெண்டாம் மாட்டு போங்க.
அதை ஓட்டி வரும் சாரதி கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட மீசை ரவி ராயப்பட்டி நல்லு.
ரெண்டாம் மாட்டு போங்க. எப்படி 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 எப்படி.
பதினேழு வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக. தெய்வமா நல்லுவோம், கம்பமா கம்பமா,
ஏய் முன்னாடி வண்டி ஓட்டி போனேன், உள்ள வந்து போகாதீங்க.
கம்பமா கம்பமா. கடுமையான போராட்டத்தை பிறகு கம்பம் பால பிரமிகா. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கான தக்கமைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட பால பிரமிகா பால பிரமிகா.
இரண்டாவதாக மீசை ரவி ரகிம் ராவுத்தர் கம்பம், அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். மூன்றாவதாக போய வாங்கிக்கொண்டு மூன்றாவது பி எஸ் முருகன், அதை ஓட்டி வரும் சாரதி அன்பு. முதல் கொடி எடுத்து முதலாவதாக கம்பம் எம் எஸ் பாலபிரமிகா, அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு.
போட்டு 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 போட்டு
இரண்டாவதாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் மீசை ரவி இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ரைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக கூடலூர் சவுந்தரா நினைவாக வனராஜா எம் எஸ் முருகன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
தெய்வமா நல்லா அன்பா, தெய்வமா நல்லா அன்பா.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டம். ஏன் மூன்று வண்டிகள்? கம்பமா கம்பமா கூடலூரா, கூடலூரா கம்பமா கம்பமா, கூடலூரா கம்பமா கம்பமா. எம் எஸ் பாலபெருமிகா கம்பமா, கூடலூர் சவுந்தரா நினைவாக வனராஜாவா, கம்பம் ரஹீம் ராவுத்தரா.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டமே ஒதுக்க முதற்கொடி எடுத்த முதலாவதாக கம்பம் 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 எம் எஸ் பாலபிரமிகா.
போட்டு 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 போட்டு
இரண்டாவதாக கூடலூர் சவுந்தரா நினைவாக வனராஜா எம் எஸ் முருகன். ஆகா, அங்கேயே தள்ளுவா, அங்கேயே தள்ளுவா. ஏற்கா ஏற்கா. கம்பம் கம்பமா கூடலூரா, கம்பமா கூடலூரா. கம்பம் கம்பமா கூடலூரா.
ஓட்டிங்க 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 ஓட்டுங்க நிப்பாங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம்.
ரைட்டில் நிப்பாடுங்க, ரைட்டில் நிப்பாட்டுங்க.
கம்பம் கம்பம். அண்ணே அண்ணே பணத்தை நிப்பாட்டுங்க. அண்ணே அண்ணே பங்கு கொடுத்து.